திருப்பாவை பாசுரம் 17.
அம்பரமே தண்ணீரே சோறே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய்.
அம்பரமே தண்ணீரே சோறே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். இதன் விளக்கம்: நந்தகோபாலன் அனைவருக்கும் உடை, தண்ணீர், உணவு வழங்கும் தர்மசீலர். இதற்கு ஆண்டாள் அறம் செய்பவரே எழுந்திராய் என அழைக்கிறார். இதன் பொருள் என்னவென்றால், வாழ்க்கையின் அடிப்படை தேவைகள் அனைத்தும் இறைவனின் அருளால் கிடைக்கின்றன. கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே. இதன் விளக்கம்: நந்தகோபன் ஆயர் சமூகத்தின் முதல்வர். அவரின் மகன் கண்ணன். அவன் அனைவருக்கும் தலைவன். இதன் பொருள் என்னவென்றால், கண்ணன் அனைவரின் வாழ்வின் மையம். குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாதாய் அறிவுராய். இதன் விளக்கம் என்னவென்றால், யசோதாவின் குலவிளக்கு, அது குடும்பத்தின் ஒளி. ஆண்டாள் ஆண்டாள் நீ எழுந்து கண்ணனை எழுப்புவாய் என வேண்டுகிறாள். பொருள்: பெண்கள் குடும்பத்தின் ஒளி, அவர்களின் விழிப்பால் குடும்பம் எழும். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே. இதன் விளக்கம் என்னவென்றால், கண்ணன் வாமன அவதாரத்தில் உலகளந்தவன். இதன் பொருள், இறைவன் அகந்தையை அடக்கும் சக்தி உடையவன். உறங்காது எழுந்திராய் செம்பொற்கழலடிச் செல்வா. விளக்கம்: கண்ணன் செம்பொன் கழல்கள் அணிந்தவன். அவன் எழுந்து தரிசனம் தர வேண்டும். இதன் பொருள், பக்தர்கள் இறைவனின் திருவடிகளை காண ஏங்குகிறார்கள். பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். இதன் விளக்கம், பலராமன் உறுதியும் சக்தியும் குறிக்கும். ஆண்டாள் நீயும் உன் தம்பியும் எழுந்திருங்கள் என அழைக்கிறார். இதன் பொருள், சகோதர ஒற்றுமை, சக்தி, கருணை இரண்டும் இணைந்து உலகை காப்பது.
இந்த பாசுரத்தின் மையப்பொருள் அதாவது அறம் செய்து பிறருக்கு பயன்பட வேண்டும், அகந்தை இல்லாமல் வாழ வேண்டும். குடும்ப ஒற்றுமை, சமூக ஒளி, ஆன்மீக விழிப்பு ஆகியவை இறைவனை அடையும் வழி. சுருக்கமாக, திருப்பாவை 17 உலக வாழ்வின் அடிப்படை தேவைகள் தர்மம், குடும்ப ஒற்றுமை, ஆன்மீக விழிப்பு ஆகியவற்றை ஒருங்கிணைக்கிறது. ஆண்டாள் உறங்காதே எழுந்திராய் என அழைப்பது நம் உள்ளத்தை எழுப்பும் ஆன்மீக உந்துதல் ஆகும். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மற்றும் கமெண்ட். Sriyam Samriddhim.